ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மேஷராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். மேஷ ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. ashwini, bharani, karthigai நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போறார் அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போறவர் பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேஷராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மேஷராசிக்காரங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த விரயச்சனை மூலமாக ஏழரை சனி மூலமாகவும் நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். மேஷ ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். இது நாள் வரைக்கும் உனது கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் சரி நீங்கள் நினச்ச மாதிரி இந்த இரண்டு ஆண்டுகளுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்காதுங்க. இந்த விரயச்சனி மூலமாகவும் இந்த கடந்த காலகட்டங்களில் இப்போ நடந்துட்டு இருக்க ஏழரை சனி மூலமாகவும் நிறைய இழப்புகளை பெரும்பாலும் மேஷராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போனால் போகட்டும், அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே மாதிரி கஷ்டத்தை தந்துருமா இல்லை ஏதாவது மாறுதல் இருக்குமா அப்படின்னு நினச்சி தான் எல்லா மேஷராசிக்காரங்களுமே இருக்கிறீங்க. கண்டிப்பாக மாறுதலை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தியும் குருவுடைய வக்ர பயிற்சியும் சுக்கிர பயிற்சி சூரிய பயிற்சி ஐந்து வருட கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ragu kethu peyarchi, இத்தனை பயிற்சி பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒட்டுமொத்தமாக கிடைக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. என்னதான் உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டமாகவே இருந்தாலுமே கூட சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. மீன ராசியில், அதாவது குரு பகவானுடைய ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்காதுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல லக்னஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் ஏற்பட போகுதுங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த january மாதம் முதலே சுக்கிர பயிற்சியோட பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்கிறதுனால ஒரு உச்சத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூட ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ragu kethu peyarchi நடக்க இருக்குதுங்க. ஐயோ ragu kethu peyarchi அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படி இப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பயமுறுத்திட்டு இருப்பாங்க, பயத்தோடு இருப்பீங்க. ragu kethu peyarchi மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நீ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு வாழ் வாழ்க்கையே மாறக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த தொழில் காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த ragu kethu peyarchi மூலமாக முழு பங்கு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போறார். இதன் மூலமாக ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே குறைய போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க.
கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. உங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சில வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த மேஷராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே மேஷராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்திருப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க.
கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் ஒரு மேஷராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க, அஞ்சு லட்சம் இருக்குதுங்க, பத்து லட்சம் இருக்குதுங்க, முப்பது லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. கடன் இல்லாத நபர்களை நீங்கள் பார்க்குறதே ரொம்ப ரொம்ப அரிதுங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து போன உறவு பார்த்தீங்கன்னா பல நாள் கழிச்சு மீண்டும் உங்களை வந்து சேர போகிறாங்க. அது வந்து உங்களுடைய காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், இல்லை ஒரு நண்பராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களை தானாக தேடி வரப்போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. மேஷராசினருக்கு பல இடங்கள்லேருந்து பணம் வருங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டு. லாபஸ்தானத்தில் ராகு மற்றும் ராசியாதிபதி செவ்வாய் ஆகியோர் குரு பார்வை பெற்றிருப்பதாலும் தனஸ்தானத்தில் உச்ச சந்திரன் இருப்பதாலும் மழை போல் வந்த தடைகள் பனி போல் விலகும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் உள்ளவர்கள் மறைமுக எதிர்ப்புகளை சந்திப்பீங்க. எதிர்பாராத விதமாக புதிய பொறுப்புகளும் அவர்களை வந்து சேரும். பல நாட்களாக எதிர்பார்த்த எதிர்பாராத நல்ல மாற்றங்களையும் உங்களுக்கு இந்த புத்தாண்டு கொண்டு வந்து சேர்க்கும். தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்து பல முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டம். உணர்வுபூர்வ முடிவுகளை விட அறிவுபூர்வ முடிவுகளை உங்களுக்கு வெற்றியை தரும். வருட ஆரம்பத்தில் சிக்கல்கள் இருந்தாலும் போக போக நிலைமை சீராகிவிடும். குடும்பம், நிதிநிலை, குடும்ப உறுப்பினருடன் அமைதியான போக்கை கையாள வேண்டும். நெருங்கிய உறவுகளுக்குள் பல கருத்து வேறுபாடுடன் ஏற்பட்டு விலகும். பழைய விஷயங்களை பொறுமையாக கையாண்டுதான் சரி செய்ய வேண்டும். உறவுகளுக்குள் எப்படிப்பட்ட சிக்கல்கள் இருந்தாலும் அவை ஆண்டின் பிற்பகுதியில் விலகிவிடும். எதிலும் அவசரப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பண வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாளிக்கும் திறனும் உங்களுக்கு ஏற்படும். அதனால் எந்த ஒரு செலவையும் திட்டமிட்டு செய்யுங்கள். பழைய கடன்களை திருப்பி செலுத்தி விடுங்கள். தொழில் உத்தியோகம் முக்கியமான கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் பார்வை பலன் காரணமாக உங்களுடைய தொழில் நடைமுறைகளில் பல மாற்றங்களை செய்வீங்க. சுய தொழில் செய்ய திட்டமிட்டவர்கள் மன தளர்ச்சி அடையாமல் செயல்பட வேண்டும். ஜூன் மாதம் வரை சில சிக்கல்கள் ஏற்பட்டு அதன் பின் விலகும். ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் ஆண்டின் பிற்பகுதியில் புதிய நடைமுறைகளை மேற்கொள்ளலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது வேலை மாற்றம் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் கிடைக்கும். பணியிடத்தில் பொறுமையாக செயல்பட்டால் ஆண்டின் பிற்பகுதியில் அதன் நன்மைகளை பெறுவீங்க. பலருக்கும் ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். கலை, கல்வி எல்லாத்துலேயுமே சனியுடைய சஞ்சாரம் இருந்தால் கலைத்துறையினர் மனம் சலிக்காமல் தங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் திடீர் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். மேஷராசிக்கு எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சூப்பராக இருக்க போகுதுங்க. யோகாதிபதியான சூரியன் நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறந்துள்ளதால் தைரியமான முடிவுகளை எடுப்பீங்க. எங்கு சென்றாலும் ஜெயித்து காமிப்பீங்க. தயக்கம், தடுமாற்றம் போன்றவை விலகும். எல்லார் மத்தியிலுமே நீங்கள் பிரகாசமாக திகழ்வீங்க. ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டு முழுக்க மாறி மாறி அமரப்போறார். இப்போது மூன்றாம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பதால் சிறிய சிறிய தடைகளை கொடுத்து கொண்டிருப்பார். ஜூன் மாதம் முதல் அக்டோபர் பதினான்காம் தேதி வரை நான்காம் இடத்தில் அமர்வதால் வீடு வாங்குவது, வீடு மாறுவது, வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகத்தை கொடுப்பார். அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை வீட்டிற்கு குரு வாங் வரதுனால உங்களுக்கு வந்து பொற்காலமாக இருக்கும். சந்தோஷம் பெருகும். அந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் நல்லவை நடக்கும். மகன் மகளுக்கு திருமணம் கூடி வரும். பிள்ளைகள் செட்டிலாவதை கண் கூட பார்த்து மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த காலகட்டம் சனி பகவான் ஏழரை சனியில் விரயச்சனியாக இருப்பதால் ஒரு பக்கம் வருமானம் வரும், வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். என்றாலும் நீங்கள் வந்து ஒரு எச்சரிக்கையோடவே இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. தேவையான அளவுக்கு பண வரவு இருந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி அவதூறாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக முடியும். தந்தையில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அலுவலகத்தில் இதுவரை இருந்த பணி நெருக்கடி சற்று குறையும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வாங்க. அதனால் மனதில் உற்சாகம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு முயற்சியின் பேரில் நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். சக வியாபாரியுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். புதிய வாடிக்கையாளரின் அறிமுகம் உற்சாகத்தை தரும். குடும்ப நிர்வாகத்தில் இருக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்புண்டு. புகுந்த வீட்டு உறவினருடைய கௌரவம் உயரும். அதே மாதிரி மேஷத்துக்கு தடைப்பட்ட அனைத்து இன்பங்களும் கூடி வரும் காலகட்டம். பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சூரியன் ராசி அதிபதி செவ்வாயுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் குரு சனியின் பார்வையில் சஞ்சரிக்கிறாருங்க. இது மேஷராசிக்கு பாக்கிய பலன்களை அதிகரித்து கொடுக்கக்கூடிய காலமாகும். திரிகோணங்கள் பலம் பெறுவதால் கசந்த காலங்கள் இனி வசந்த காலமாக மாறப்போகிறது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் சார்ந்த செயல்களில் ஆர்வம் கூடும். எந்த நெருக்கடிகளையும் எளிதில் சமாளிப்பீங்க. தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீங்க. பெண்களுக்கு குடும்ப சூழல் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உயர்கல்விக்கு விரும்பிய வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தினருடன் பேசி திருமணத்தை முடிவு செய்யலாம். மாற்றுமுறை வைத்தியத்தில் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். பிள்ளைகள் பற்றிய நல்ல செய்திகள் தேடி வரும். நவகிரக செவ்வாயை வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் எல்லாம் தொடர்ந்து நடக்குங்க. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுறது நல்லது. அவர்களுக்கு மருத்துவ பிரச்சனைகள் இருக்கும் என்பதால் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இந்த ஆண்டு முழுக்க வேலை சுமை அதிகமாக இருக்கும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய பெருமானை வந்து இந்த வருஷம் முழுக்கவே நீங்கள் வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக லாபங்களை எடுக்கலாம். ஆகஸ்ட் நவம்பர் மாதத்தில் வண்டி வாகனத்தை கவனமாக பயன்படுத்துவது நல்ல நல்லது. மற்றபடி இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. முருகர் வழிபாடு செய்வது நன்மையை தரும். துவரம் பருப்பை தானமாக கொடுப்பது, கால்களை இழந்தவர்களுக்கு உதவி தருவ உதவி பண்ணுறது வந்து ஏற்றத்தை உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஐந்து. இந்த எண்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிக அளவில் அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.